அவர்களை வாழ்த்து
மைக் இங்க போட்டுருண்ணே, ஸ்பீக்கர்ல.
மணவிழா நாயகன் மணமகன் தம்பி திராவிட Thirumavalavan என்கிற திராவிட மதுரை அவர்களை, மணவிழா நாயகி தாட்சியாளி அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருந்தகை அவர்களின் அன்பு மைந்தர் திருமிகு வெற்றியழகன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி சிறப்பித்திருக்கிற மேனாள் மாநகர தந்தை வே. குழந்தைவேல் அவர்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் ஏ.வி. வேலுச்சாமி அவர்களே, அன்பு இளவல் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பில் மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற KSK Rajendran அவர்களே, பாஸ்கர சேதுபதி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி ஆர்கரசு அவர்களே, துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் அவர்களே, தம்பி ஆ. செல்லப்பாண்டியன் அவர்களே, அவர்களே, அனச்செழியன் அவர்களே, வே. கணியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு தோழமை கட்சிகளிலிருந்து வருகை தந்திருக்கிற முன்னணி தலைவர் பெருமக்களே.
மணமகனின் தந்தை இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளருமான மூத்த வழக்குரைஞர் அன்பு சகோதரர் வில்லவன் கோதை அவர்களே, அவருடைய அருமை மனைவியார் சித்ரா அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி கொண்டிருக்கிற நமது வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் பார்வேந்தர் உள்ளிட்ட வழக்கறிஞர் அணியின் முன்னணி பொறுப்பாளர்கள், இதனை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற சரவணன் உள்ளிட்ட மதுரை மாநகர மாவட்ட பொறுப்பாளர்களே, அரசரசன் பாண்டியன், சுடர்வழி, ரவிக்குமார் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட செயலாளர்களே, மணமக்களின் உற்றார் உறவினர்களை, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்திருக்க வேண்டுகிறேன். அடுத்தடுத்து இன்னும் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். மணமக்கள் இன்னொரு அரங்கத்தை காத்திருக்கிறார்கள். விரைந்து விடைபெற வேண்டும் என்கிற நெருக்கடியை தருகிறேன். வில்லவன் கோதை அவர்கள் இந்த இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருவர். குறிப்பாக கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இன்றைக்கு பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். இந்த இயக்கத்தில் இணைந்த காலத்திலிருந்து இயக்கத்திற்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து பணியாற்றி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர் அவருடைய அருமை தந்தை தன்ராஜ் அவர்கள் இந்த இயக்கத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருவராக இருந்து பணியாற்றியவர். பேராசிரியர் க. அன்பழகனார் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர். குறிப்பாக மறைந்த PTR Palaniswami அவர்களின் அன்புக்கு பாத்திரமாக விளங்கியவர். அத்தகைய திராவிட முன்னேற்ற கழக பாரம்பரிய உழவர் குடும்பத்தை சார்ந்த வில்லவன் கோதை அவர்கள் இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட போது இத்தகைய குடும்ப பாரம்பரியம் எனக்கு இருந்தாலும் கூட நான் விடுதலை சிறுத்தையாக இணைந்து பணியாற்றுவது பெருமிதத்தோடு அறிமுகமானார். அவரும் நானும் பேராசிரியர் பெருந்தகை அவர்களை சந்தித்து இது குறித்து பேசியிருக்கிறோம். இவர் தன்ராஜ் அவர்களின் மகன் என்று அறிமுகப்படுத்திய போது பேராசிரியர் அவர்கள் அவர் தோளிலே தட்டி கொடுத்து வாழ்த்தினார். பழைய நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அதே உணர்வோடு இன்றைக்கு பேராசிரியருடைய அன்பு மைந்தரும் இங்கே வருகை தந்து பேராசிரியர் இருந்த இடத்திலே இருந்து இன்றைக்கு மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார். பெரிய மகிழ்ச்சி. திமுக தலைவர்கள் மேடையிலே இருக்கிறார்கள், முன்னணி தலைவர்கள் பலர் இங்கே வாழ்த்தியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள கொள்கை உறவு எத்தகையது என்பதை சுருக்கமாக இங்கே சுட்டிக்காட்டினாலும் அழுத்தமாக பேசியிருக்கிறார்கள். 2011 என்று கருதுகிறேன். ஒரு பொது தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், விடுதலை புலிகளை ஆதரிக்கும் விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் அழுத்தம் கொடுக்கிறது. இந்த கூட்டணியில் திருமாவளவன் இருக்கிறாரா இல்லையா, நீங்கள் வெளியேற்றி விட்டீர்களா என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது கலைஞர் சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான உறவு என்பது வெறும் தேர்தல் உறவு அல்ல, கொள்கை உறவு. திமுக பேசுகிற சமூக நீதியை, பொது உடைமை அரசியலை, மாநில உரிமைகளை விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த உறவை பேணுகிறோம். எங்களோடுதான் திருமாவளவன் இருக்கிறார், இந்த கூட்டணியில் தான் நீடிக்கிறார் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அறிவாலயத்திலே விரிவாக ஒரு பேட்டியை தந்தார். இதுவரை நடந்த பொது தேர்தல்களில் ஒரே ஒரு முறை நாங்கள் இந்த அணியிலிருந்து வெளியேறி அதிமுக கூட்டணியிலே இணைய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் தனித்து இன்னொரு கூட்டணியை உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்தது.
அதன் பிறகு 2001 தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். 2004 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எந்த அணியோடும் இல்லாமல் நாங்கள் தனித்து போட்டியிட்டோம். அந்த ஒரு தேர்தல், 2014 ஒரு தேர்தல், மற்ற எல்லா தேர்தல்களிலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு 2004 சட்டமன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல் தான். மற்ற அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நாங்கள் தொடர்ந்து பயணித்தோம். அப்படி பயணிப்பதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிற அரசியலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசுகிற அரசியலும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதுதான் காரணம். சமூக நீதி, பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல், மாமேதை மார்க்சின் அரசியல், இவையெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருப்பவை. இன்றைக்கும் திமுக கூட்டணியில் நாம் தொடர்கிறோம், நீடிக்கிறோம். 2026ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலை இந்த கூட்டணியில் தான் நாங்கள் சந்திக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம் என்று தொடர்ந்து நான் சொல்லிக் கொடுத்ததற்கு காரணம்
2 நிமிஷம் ரெண்டு உருவாக்கு.
இந்த புரிதல் தான், இந்த கொள்கை புரிதல் தான். பெரியார் விதைத்த அரசியலை, பேரறிஞர் அண்ணா வளர்த்த அரசியலை, முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காத்த அரசியலை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பாதுகாப்பாக வழிநடத்தி செல்கிறார். இது பலருக்கு பிடிக்கவில்லை. அண்ணாவோடு திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகும் என்று கருதினார்கள். கலைஞர் வந்தார், அரை நூற்றாண்டு காலம் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றினார். தமிழக அரசியலின் மைய அச்சாக விளங்கினார். கலைஞருக்கு பிறகு இருக்காது, கலகலத்து போகும், சிதறி போகும் என்று பலரும் கனவு கண்டார்கள். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞரை விடவும் ஆளுமை மிக்கவர்கள் என்கிற வரலாற்று சான்றுகளை இன்றைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இதுவரை கலைஞர் தலைமையிலான கூட்டணி கூட இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து நீடித்து பயணித்தது. ஆனால் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான கூட்டணி 7-8 ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டுக்கோப்பாக இயங்குகிறது. அடுத்தடுத்த பொதுத் தேர்தல்களில் தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது. தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது. 19 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல், 2021, 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்று உள்ளாட்சி தேர்தல்கள் உட்பட பல தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றிகளை குவித்து வருகிறது. இதுதான் சனாதன சக்திகளுக்கு பிடிக்கவில்லை. எப்படியாவது ஈடுபட வேண்டும், திமுக கூட்டணியை சிதறடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார். மடப்புரத்திலே ஒரு இளைஞர் அஜித்குமார் காவல்துறையினரால் தாக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கிறார், பலியாகியிருக்கிறார். இதை வைத்து எப்படியாவது திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்துவிட முடியும் என்று பலர் முயற்சித்தார். ஆனால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக விரைந்து செயல்பட்டு சம்பந்தப்பட்ட காவலர்கள், அதிகாரிகளை கைது செய்ய வைத்ததோடு மட்டுமில்லாமல் அந்த வழக்கை சிபிஐ நடத்தட்டும் என்று அனுமதித்திருக்கிறார். நாங்கள் நடத்தினால் உண்மை மறைக்கப்படும் என்று நீங்கள் கருதலாம், குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். இந்த துணிச்சல் இந்த முதலமைச்சர் தான் உண்டு. இதை நாம் மனம் திறந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக மாநில அரசு மைய அரசின் தலையீட்டை விரும்பார். மாநில காவல்துறையின் புலனாய்வை குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும். எனவே சிபிஐ விசாரணை வேண்டாம் என்றுதான் ஒவ்வொரு முதலமைச்சரும் விரும்புவார்கள், மாநில அரசுகள் விரும்பும். ஆனால் இந்த இடத்திலே நேர்மையாக முதலமைச்சர் அவர்கள் எங்கள் மீது உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், காவல்துறை என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, புலனாய்வுத்துறை என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. ஆனாலும் நான் இதை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று ஆணையிடுகிறேன். இதுதான் முதலமைச்சரிடம் மேலோங்கி இருக்கிற நேர்மை. இதை வைத்து அரசியல் செய்ய நினைத்தவர்கள் இன்றைக்கு வாய்ப்பு போயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு நீடிக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் சனாதன சக்திகளை வேரூன்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இத்தகைய நிலைப்பாடுகளை மேற்கொண்டது. வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. அரசியல் ஆதாயத்திற்கு எந்த முடிவையும் நாம் எடுக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகளை தூண்டிவிட்டு ஏதாவது எதையாவது பேச வைத்து வாயை விடுத்தி அதன் மூலம் கூட்டணியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா என்று நினைக்கிறார். அதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை மறுபடியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறோம். கலைஞர் தன்னுடைய தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். கலைஞருடைய ஞானம் புரியும். முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் நுட்பம் புரியும். இது தமிழ்நாடு அளவில் நடக்கிற ஒரு சட்டமன்ற பொதுத் தேர்தல். இங்கே அதற்காக உருவாக்கப்படுகிற ஒரு கூட்டணி. ஆனால் அவர் வைக்கிற பெயர் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இது தேசிய பார்வை உள்ளவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். மதசார்பற்ற என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதில் என்ன அரசியல் நுட்பம் இருக்கிறது என்பதை அரசமைப்பு சட்டத்தை படித்தவர்களால் தான் புரிந்து கொள்ள முடியும். புரட்சியாளர் அம்பேத்கரை உருவாக்கியவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். தந்தை பெரியாரை கற்றறிந்தவர்களால் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு பேரை கூட்டணி வச்சுட்டார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மதச்சார்பு என்பதுதான் இன்றைக்கு தேசிய அளவிலான பேசுபடி பொருளாக இருக்கிறது. மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசியலாக இருக்கிறது. இதனை முன்னுணர்ந்த இதுதான் பிஜேபியை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான சொன்னார். இந்த மதசார்பற்ற என்கிற சொல்லே பிஜேபி எதிர்ப்பு சிந்தனையிலிருந்து உருவாவதுதான். இது அதிமுக எதிர்ப்பு சிந்தனையிலிருந்து உருவாவதல்ல. அதிமுகவை தேர்தல் களத்தில் எதிர்கொண்டு விடலாம், பிரச்சனை இல்லை. அது தமிழ்நாட்டு அளவிலே ஒரு அரசியல் யுத்தம். ஆனால் தேசிய அளவிலே நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டுமானால் பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த பார்வை முத்தமிழறிஞர் கலைஞரிடத்தில் இருந்ததால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று இந்த கூட்டணிக்கு பெயர் வைத்தார். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கிறது. அந்த புரிதலோடு இந்த கூட்டணியை விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கிறது. இப்படித்தான் இந்த உறவு எங்களுக்கு இடையிலே பின்னி பிணைந்திருக்கிறது. சராசரியாக எங்களை மதிப்பீடு செய்கிறார். அருமை தோழர்களே, அப்படிப்பட்ட அந்த பாரம்பரிய உள்ள குடும்பத்திலிருந்து வந்த வில்லவன் கோதை அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து முன்னணி தலைவர்களையும் அழைத்து தன் குடும்ப திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லோரும் இந்த மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. தன் குழந்தைகள் அவர்கள் பசும்பொன் திருமாலை இங்கே நினைவுபடுத்தினார். மூக்கையாவுடைய மகன், அவர் பெயர் கணேசன். ஆனால் இந்த இயக்கத்திலே இணைந்த பிறகு தன்னுடைய பெயரை அந்த ஊரோடு இணைத்து பசும்பொன் பெருமாள் என்று வைத்துக் கொண்டார். மூக்கையாவுடைய நினைவு நாள் நிகழ்வை நாங்கள் நடத்தினோம். அந்த காலகட்டத்தில் இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர்தான் வில்லவன் கோதை. இந்த அரசாங்கத்தில் அவர் கூடுதல் அரசு வழக்கறிஞராகவும் 3 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் அன்பை பெற்று இங்கே ஏஜிபியாக 3 ஆண்டு காலம் அரசு கூடுதல் வழக்குரைஞராக பணியாற்றி மிகவும் அமைதியானவர், எப்போதும் புன்முறுவலோடு யாரையும் வரவேற்கக்கூடியவர், பதற்றப்படாதவர், அத்தகைய பண்பு நடக்கக்கூடிய வில்லவன் கோதை அவர்களின் பிள்ளைகளும் அவருடைய மகளாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்த பேரன் பிள்ளைகள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை அவருடைய பாட்டமாக எப்படி நேசித்தாரோ அப்படி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை நேசிக்கக்கூடிய அளவிற்கு பக்குவமடைந்திருக்கிறார்கள் என்பதை நான் பெருமைப்படுகிறேன். இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும்.
அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் அதன் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும். மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டுமானால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். திமுக என்கிற இந்த இயக்கம்தான் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது என்பதை உணர்ந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேசிய அளவிலே மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த புரிதலோடுதான், அந்த உணர்வோடுதான் நாம் இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் என்பதை சொல்லி, மணமக்கள் திராவிட Thirumavalavan என்கிற திராவிட சபரீஷ் அவர்களும் தக்ஷயாயினி அவர்களும் அனைத்து நலமும் வளமும் பெற்று குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ந்து அமைச்சர்.